உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.
வணக்கம், இது SMS Hindu matrimony. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வரன் துளுவ வேளாளர் caste சேர்ந்தவங்க. இவங்க பெயர் ஏ திருத்திகா. இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடியை கொடுத்துருக்கோம். 2002இல் பிறந்திருக்காங்க. கடகராசி, ஆயில்யம் நட்சத்திரம். இவங்க பிகாம் பண்ணியிருக்காங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு செங்கல்பட்டு. இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே, 5 வயசு டிஃப்ரென்ஸில் சேம் caste இல் பார்க்குறாங்க. இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.